நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கட்டாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் மூன்றாவது வருடம் முடிந்து நான்காவது வருடமாக ஸ்ரீமன் நாராயணியம் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட கண்ணனுடைய லீலைகளை விளக்கி சொல்லக்கூடியதான ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். ஸ்ரீ நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காகவும் எழுதப்பட்டது. இதில் தசகம் 74 பகவதா மதுராபுரி பிரவேசா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மதுராபுரிக்குள் பிரவேசித்தல். பார்த்துட்டு இருந்தானா, பார்த்துட்டு இருந்தவன் பகவானுக்கு என்கிட்ட துணி இருக்கு சுவாமி, தேவரி இருக்கு அப்படின்னு எடுத்துன்னு வந்து கொடுத்தானா. யாருக்கு தான் பிடிக்காது பகவானுக்கு? அதற்காகத்தான் சொல்றா, நம்ம கிட்ட இருக்கிற நமக்கு என்ன இருக்கோ, எதுவுமே இல்லை, 3 நாளாக பட்னி, ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துட்டே வரார். அந்த காலத்தில் இந்த காலத்தில் இருந்த மாதிரி ஒரு பஞ்சம் பட்னி. மங்காவோட சுவாமி வேதாந்த தேசிகன் அப்படியே யாத்திரை போயிட்டு வரார். 2 நாட்களாக பட்னி, பெருமாளுக்கு ஒன்றுமே சமர்ப்பிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஈவினிங் ஆயிடுறது, ஒன்றுமே காத்தாலேருந்து சமர்ப்பிக்கலையே அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய இடத்துலேருந்து தீர்த்தம் எடுத்துருந்து அந்த தீர்த்தத்தை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறாராம். பகவானே, எனக்கு வேற ஒன்றுமே கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, தயவு செஞ்சு இதை ஏற்றுக்கோ. பகவானுக்கு பரம திருப்தி, உங்ககிட்ட எதை இருந்தாலும் நீ கொடு, நான் ஏற்றுக்கிறேன். கடைசியில் உயிரை தானே கொடுக்க போகிறேன், அது என்கிட்ட தானே வரப்போகிறது. அதற்கு அச்சாரமாக நீ எதை செய்தாலும் அது எனக்கு தான். அதாவது இது எதை காட்டுகிறதுன்னா, பகவான் அப்படியே சுப்பீரியர், நம்ம எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்துட்டு தான் செய்யணும் அப்படிங்கிறத காட்டலை. நமக்கு அந்த எண்ணம் இருக்கு, தர்மம் பண்ணணும், தானம் பண்ணணும், அடுத்த வாளுக்கு கொடுத்துட்டு நம்ம எடுத்துக்கணும், அவனுக்கு சமர்ப்பிக்கணும், எல்லோருக்கும் தர வேண்டும், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறென்றையும் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நான் திகழணும்னா திடீர்னு வந்துடாது. தையல் கலை இருக்கு, மிஷினு. நமக்கு எவ்வளோதான் ஞானம் இருந்தாலும் உட்கார்ந்த உடனே மிஷினில் அடிக்க முடியுமா? முடியாது. அதற்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஞானத்தை நம்ம அக்குமுலேட் பண்ணணும். அந்த மாதிரி சாதாரணமாகவும் கருணை என்பது வந்து விடாது, அதை நாம் சேமிக்க வேண்டும். அந்த மாதிரி சந்தோஷத்தோடு இருக்கக்கூடியவன் வந்து நேர கொடுக்கிறான் பகவான்கிட்ட. பகவானுக்கு சந்தோஷம் தாங்கலை, அதை எடுத்து போற்றிக்கிறாராம். அப்பதான் பட்டத்திரி சொல்ற, ஜீவாத்மானம் சுகிருதம் கஹ வேதஹா, வேதஹாங்கிறார். ஜீவாத்மாவனுடைய புண்ணியத்தை யார் அறிவா சொல்லு பார்க்கலாம். இந்த ஜீவாத்மா எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்குன்னு யாருக்கு தெரியும்? நாம ஒரு சிம்பிளா, இது ஒரு பெரிய லாஜிக்கு.
சிவன்கிறோம், விஷ்ணுங்கிறோம், முருகன்றோம், விநாயகருங்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் அம்பாள் அப்படின்னு சில பேர் அம்பாள் தான் மேலானவான்னு சொல்றா. இது எல்லாமே ஒரு இடத்துல ஒரே ஒரு புள்ளியில ஐக்கியமாறுது. அதை நம்ம கவனிக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதை அப்படிங்கிறதுனால வேறு வேறு மதம் அப்படின்னு இப்ப இருக்கிறவா உண்டாக்கிட்டாலே அப்படி இல்லை. இது எல்லாமே ஒரு புள்ளியில ஐக்கியமானது. எந்த புள்ளி? வேதம்ங்கிற ஒரு புள்ளி. அந்த வேத ரூபியா, இப்போ விநாயகனை பார்த்தா வேதஸ்வரூபின்னு சொல்றோம், வைனதேயனை பார்த்தா வேதஸ்வரூபின்னு சொல்றோம். பகவானே வேதரூபமா இருக்கக்கூடியவன், அந்த வேதத்தை உச்சரித்தவனவன். இப்படி எல்லாரையும் சொல்ற அத்தனை பேரும் கடைசியில வந்து நிற்கக்கூடிய புள்ளி எது? வேதம். அதுலேருந்து தான் எல்லாரும் கிளைகள். அந்த மாதிரி இந்த ஜீவாத்மா கடைசியில போய் சொல்லி சேரக்கூடிய யாரிடம்? உன்னிடம். அந்த வேதம் வேத வித்தாக திகழக்கூடியவன் நீ. புனக மாலாக்கிருத்தாக, அதன் பிறகு வந்த இதை இவன் கொடுத்ததை வாங்கி பகவான் அணிந்து கொண்டானாம். அதற்கு பிறகு வேற ஒருத்தர் வந்து ஒரு மாலை தரான், மாலையோட பூச்செண்டு தரானாம். அதையும் பகவான் ஏற்றுக்கொள்கிறானாம். அதெல்லாம் எதனால ஏற்றுக்கொண்டான் பகவான் அப்படிங்கிறத சொல்றார். பராம் பக்தி லக்ஷ்மீம் ச விவேஷித. அதெல்லாம் எது? ஐஸ்வர்யத்தின் அடையாளமாக மட்டுமல்ல, பக்தியினால் தரக்கூடியது. பகவானுக்கு எதனால் தரக்கூடியது? பக்தியினால் தரக்கூடியது. நீ பக்தின்ற ஒண்ணுனாலதான் அது தர. பகவான் ஏத்துக்கிறதுக்கு காரணம் பக்திங்கிறதுனால ஏத்துக்கிறான் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்ரி. இத அவனுக்கு சர்வலோகத்தையும் தரானாம் பகவான், சர்வ ஐஸ்வர்யங்களையும் தரானாம் அவன் பகவான். பார்த்தேல, அவன் வந்து என்ன பண்ணினா, வண்ணான் போன பிறவில வேற ஏதோ பண்ணினான், இங்க வந்து தூஷித்தான், அவனுக்கு மோட்சம் கொடுத்தான். ஆனா இவனுக்கு வந்து மாலையும் வஸ்திரமும் கொடுத்தான், அவனுக்கு திரும்பி ஐஸ்வர்யத்தை கொடுத்தார பகவான். அது ஏங்கிறத இந்த ஸ்லோகத்தை முடிச்சுட்டு பார்க்கலாம். தஸ்ய பிரசன்னோ பகவான் பிராதத்து சாருபியம் ஆத்மனஹ ஸ்ரீயம் ச பரமாம் லோகே. எப்படி இவர் சொன்னார் இல்லையா, ஸ்ரீ லக்ஷ்மிபதியின் ஸ்ரீயம் ச பரமாம் லோகே பல ஐஸ்வர்ய ஸ்மிருதி இந்திரியம். அவனுக்கு என்னெல்லாம் கொடுத்தார்? பலம், ஐஸ்வர்யம், ஸ்மிருதி. ஸ்மிருதினா மெமரி. ஸ்மிருதி ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்மிருதினா மெமரி, நல்ல புலன்களை அதனால் உண்டாக்கி கொள்வதற்கு. அதை என்ன சொல்ற, அதாவது இந்த வீவர் கிருஷ்ணன் என்ன பிரார்த்தனை என்ன கொடுத்தார்? கிராண்ட் பண்ணினார். அவனுக்கு வந்து எல்லாத்தையும் அருளி செய்தார். என்னையே தன்னையே அர்ப்பணித்தவன் பகவான் தன்னையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை போன பிறவிலே காட்டிட்டார். யாருக்கு?
விபீஷணனுக்கு. அப்படிப்பட்டவன் உலக அனைத்தும் உள்ள செல்வங்கள், பலம், பலே, ஐஸ்வர்யம், ஸ்மிருதி, இந்திரியம், இப்படி புலன்கள் அனைத்துக்கும் வித்தாக விளங்கக்கூடியதாக எதையெல்லாம் திகழ்கிறதோ அதையெல்லாம் கொடுத்தானாம் பகவான். ஏன்னா அவன் செய்த கர்மா இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு, அவன் நல்லதை கொஞ்சம் அனுபவிக்கணும்னு எழுதியிருக்கு, அதை எழுதிட்டு அதை அனுபவிச்சுட்டு அவன் மேலே வரட்டும் அப்படின்னு சொல்றாராம். அதுதான் இந்த தாத்பரியம். அடுத்தது குப்ஜாமப்ஜ விலோச்சனாம் பதிஹி புனர் திருஷ்டுவா ஆங்காரே ஆங்கராகேதயா தத்தே சாது கிலாங்கராக மததாஸ்தாஸ்யா மகாந்தம் ஸ்ருதி ஹிருதிஹி சித் சித்தஸ் சித்தஸ் அமிர்தாஜு தாமர பிரதயித்தும் காத்ரே அபி தஸ்யா ஸ்புடம் கிருஹ்ணன் மஞ்சு கரேண தாமுனஹ தாவத் ஜகத் சுந்தரீம். மறுபடி ராஜவீதியில புனகா பதிஹி, எது திரும்பவும் ராஜவீதியில யாரு? தாமரை கண்ணனோடு உடைய தாமரை கண்களை உடையவனானவன் யாரு? பகவான் வரானாம். இங்க யாரை பார்க்கிறார்? ஒரு குப்ஜாம், குப்ஜாம்னா கூனி, கூனியாக இருக்கக்கூடியவள். அவள் மேல அவ்வளவு அதிகமான பிரீத்தியா பகவானுக்கு. அவளுக்கு தாங்கள் எதை திருப்பி கொடுத்தீர்கள்? அவளுடைய நேர்மையை பார்த்தீர், அவளுடைய சரீரத்தை பார்த்தீர், அவளுடைய இயலாமையை பார்த்தீர். ஆனா அவளுடைய மனம் தங்களிடத்திலே ஈடுபட்டு இருந்தது அல்லவா? அப்படியே அவள் கிட்ட போய் கையால அவளை மெதுவா தூக்கி, பகவானுடைய ஸ்பரிசம், அந்த ஸ்பரிசம் இல்லை, காத்து பட்ட உடனேயே ஒரு பெண் அங்க பெண்ணாயிட்டா. கல்லா இருந்தவள் காற்று பட்ட உடனேயே பெண்ணாயிட்டாளே, இவள் ஸ்பரிசம் பட்டா எப்படி ஆக மாட்டாவோ? உங்களுக்கு ரொம்ப நாளா மனசுக்குள்ள அரிச்சுட்டே இருந்தது சுவாமி. யாரு? பட்டத்திரி சாதிக்கிறார். உங்களுக்கு ரொம்ப நாளா அரிச்சுட்டே இருந்தது, அந்த கூனியை ஒண்ணுமே செய்ய முடியலையே, அவன் நம்மளுக்காக இவ்வளோ செஞ்சிருக்காளே அப்படின்னு. ஏன்னா நீங்க காட்டுக்கு போய் திரும்பி வரத்துக்குள்ள அவன் என்ன ஆனான்னு தெரியல, அப்பயே மனசுல வச்சிருந்தீர் போல் இருக்கு. அந்த கூனி அவள் செய்த கர்மா. ஏன்னா ஒண்ணு நல்லது செஞ்சா ஒண்ணு கெட்டதும் செஞ்சா, அதனால விளைந்தது கெட்டதும் தானே. அதனால திரும்பவும் இங்க இந்த பிறவியில கூனியாவே பிறந்திருக்கா. ஆனாலும் தங்களுடைய தயவு, அவளால் எழுந்திருக்க முடியவில்லை. அந்த ராஜவீதியில் ஏதோ ஒரு ஓரத்தில் அவள் அமர்ந்திருக்கிறாள். ஆனால் தங்களுடைய கடைக்கண் பார்வை மட்டுமல்ல, தங்களுடைய ஹிருதயம் மட்டுமல்ல, தங்களுடைய சரீரமே அவளுடைய அருகில் வந்து அவளை கையை பிடித்து தூக்கி, என்ன ஸ்புடம் தாவத்து கரேன, தங்களுடைய கையால் அப்படியே மெதுவா தூக்குறேராம். மஞ்சு கிரக, அப்படியே மெதுவாக அவளை தூக்கி அப்படி உயர்த்தின உடனே அவள் எல்லா விதங்களிலும் சரி செய்யப்பட்டவளாகி விட்டாள் அல்லவா. இங்கேருந்து இவர் பார்த்துன்னு இருக்கார். இப்போ நம்ம ஒரு படம் வந்திருக்கு இல்லையா, கல்கின்னு ஒரு படம். அந்த படத்தை பார்க்குறவாளுக்கு தெரியும். ஒரு மித்தாலஜி, ஹிந்து மித்தாலஜியை பேஸ் பண்ணி எடுத்ததாக சொல்லிக்கிறாரு இல்லையா. அப்படியே அதை அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு அது இது எல்லாத்தையும் போட்டு குழப்பி ஹிந்து மித்தாலஜியை அதில் உள்ளுக்குள்ளே சேர்த்து அது கர்ணா இல்லை கிருஷ்ணனா அப்படின்னு சொல்லாமல் சொல்லி அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்தவன் அப்படியெல்லாம் படம் எடுத்தாதான் இன்னைக்கு ஹிந்து மித்தாலஜி ஹிந்து பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு உயர்த்த முடியும் அப்படின்னு தோன்றது. ஆனாலும் அப்படிப்பட்ட கிருஷ்ணன் எங்கிருந்தோ ஒரு பார்வையை தாங்கள் வீசினீர்களே, எனக்கு அப்படியே தெரிகிறது. அந்த கூன் நிமிர்கிறது, அவளுடைய கூனாக இருந்த கிழவனுடைய கூன் முதுகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய ஸ்பரிசம் பட்டு கொஞ்சம் கொஞ்சமா நிமிர்ந்து கொண்டே வருகிறது. என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம் அப்படின்னு ஆச்சரியப்படுறார். ஹே பிரபு, எல்லா பாவிகளும் தன்னுடைய நிலைமையை விடுத்து தங்களிடம் லயித்து விட்டார்களே, ஆனால் அவர்களுடைய பாவங்களெல்லாம் போய்விடாதா? ஏன் சுவாமி இது பல பேருக்கு புரிய மாட்டேங்கிறது அப்படின்னு இவர் கேட்டுக்கிறார். அடுத்த ஸ்லோகத்தை பாருங்க. தாவன்னசித வைபவாஸ்தவ விபோ நாத்யந்த பாபா நாத்யந்த பாபா ஜனாஹ பாப ஜனாஹ யத்கிஞ்சித் தததே ஸ்வசக்திய அனுகுணம் தாம்போலம் ஆல்யாதிகம் கிருஹ்ணான குசுமாதி கிஞ்சன ததா மார்கே நிபத் ஆஞ்சலீர்ஹி துரதி நாதிஷ்டம் பதஹா யதோ அத்ய விபுலாம் ஆர்த்திம் விரஜாமி பிரபோ. என்ன சொல்றார்? விரஜாமி பிரபோ அப்படிங்கிற. விபோ ஹே விபோ, தாவத்து தாவத்து அந்த சமயத்திலே பாவிகள் அல்லாத ஜனங்கள், பாபாக ஜனாக நான்யந்த பாபாக ஜனாக, எது பாவிகள் அல்லாத ஜனங்கள் தங்களுடைய மகிமையை பார்த்து உணர்ந்து அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு தாம்பூலம் முதலிய அனைத்தையும் கொண்டு தங்களிடத்தில் தந்தார்கள் அல்லவா. இவர் அழகான ஒரு வார்த்தையை சொல்றார் பாருங்க. அந்த பாபிகளா இல்லாதவாளுக்குத்தான் தங்களுடைய கருணை புரிஞ்சிருக்கு, தங்களால புரிஞ்சிக்க முடியறது. சா தத் ருஜி சமான ஆங்கி பிருகத் ஸ்ரோணி பயோதரா முகுந்த ஸ்பர்சனாத் சாத்திய பபூவ பிரமதா உத்தமாக. யாது இந்த பாகவதம் சாதிக்கிறது எப்படிப்பட்ட அந்த கூன் நிமிர்ந்தது அப்படிங்கிறத ஸ்ரீமத் பாகவதம். சா தத்து, சா அதாவது அவள் அப்படின்னு அர்த்தம். ஷி அவள், தத்து அந்த சமயத்திலே அந்த பொழுதினிலே, ருஜூஹு எப்படி ஆகிட்டாலாம் அப்படியே நிமிர்த்தப்பட்டது, ஸ்ட்ரைட்டன் பண்ணப்பட்டது. ருஜூஹு எது சமனாங்கி சமனமாக செய்யப்பட்டது அந்த அங்கம். மிருகஸ்ரோணி பயோதரா முகுந்த ஸ்பர்ஷாத்து, யாரு முகுந்தனுடைய அந்த ஸ்பர்சப்பட்ட உடனே சாத்திய பபூவ பிரமதா உத்தமகா, அந்த பெண் எப்படியானால் உத்தமமாயிட்டாளாம். அப்படி சாதிக்கிறது பாகவதம். அந்த ஸ்பர்சத்திற்கு அவ்வளவு அந்த கருணை பகவானுடைய இஷ்டம். ஹே பிரபுவே, அப்படி எல்லாரும் பாவிகளா இல்லாதவர்கள், உன்னை உணர்ந்தவர்கள், உன்னுடைய மகிமையை அறிந்தவர்கள், தாம்பூலம் புஷ்பம் இப்படியெல்லாம் எழுந்தி கொண்டு அஞ்சலி பண்ணி கொண்டு உன்னிடத்துல வரா. பெருமாள் பெருமாள் வீதியில் ஏழி வந்துட்டே இருப்பார். நாம் பார்த்துருப்போம். அதுவும் காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம், திருவல்லிக்கேணி இப்படிப்பட்ட இடத்துலெல்லாம் இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த கருணை அதிகமாக உண்டு. அவளுக்கெல்லாம் அந்த தயை நிறைய உண்டு. நம்மளாம் இங்கேருந்து போய் சேவிக்கணும். அவளுக்கெல்லாம் அங்கே இருக்கிறவாளுக்கு அப்படி இல்லை. எட்டி பார்த்தாலே போகிறோம், ஆற்றை விட்டு வாசலில் வர்றோம், அதுக்கு மனசு வரணும், உடம்பு வலியே போக்கணும். வந்து பார்த்தாலே பகவானுடைய கிருப்பை, நீ வந்து you have to do one step அப்படிங்கிறார் பகவான். எல்லாத்தையுமே நானே பண்ணிவிட முடியாது, நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன் உனக்கு, எல்லாத்தையும் நானே பண்ணிடுவேன்னு எதிர்பார்க்காத, நீ கொஞ்சம் முன்னாடி வா. நீ உன்னுடைய, அதுதான் சொல்ற, மிக பாவிகள் இல்லாத ஜனங்கள், நான்யந்த பாப்பா ஜனாக, பாப்பம் இல்லாத ஜனங்களால் மட்டும்தான் பெருமாளை வந்து சேவிக்க முடியும். பெருமாள் வீதியில் எழுந்தருள பண்ணும்போது அவரை நமஸ்கரிக்க முடியும், அவருக்கு புஷ்பங்கள் சமர்ப்பிக்க முடியும், நம்மால் இயன்ற அளவிற்கு அவருக்கு உபகாரம் சமர்ப்பிக்க முடியும். அங்கேயே பல பேர் இருப்பா, அப்படியே உட்காந்துருப்பா, ஜன்மமா ஏதோ யாரோ போயின்னு இருக்கா, ஏதோ நடக்கிறது அப்படின்னு பார்த்துருப்பேன். அவள்லாம் நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்க வேண்டியதான், என்ன பாப்பம் பண்ணினாலும் ஏன்னோ லட்சோப லட்சம் பாவம் பண்ணிருக்கோம், நம்ம கர்மா நிறைய இருக்கு, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சுன்னு வந்தாதான் உண்டு. நிறைய ஸ்லோகங்கள் சொல்கிறோம், நிறைய அர்ச்சனைகள் பண்ணுறோம், நிறைய நாமாக்கள் சேவிக்கிறோம், நிறைய இடத்துக்கு தீர்த்தங்கள் புண்ணிய தீர்த்தங்களை நீராடுறோம். இப்படியெல்லாம் இருந்தும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சுட்டே வரும். இந்த சிந்தனை நமக்கு வந்திருக்கு, இந்த எண்ணங்கள் வந்திருக்கு, பெருமாளை சேவிக்கணுங்கிற எண்ணம் இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால நம்மக்கிட்ட கொஞ்சம் நெருங்கின்னு இருக்கோம். அதெல்லாம் அவளுக்கு இல்லையே கிருஷ்ணா, அவளை ஐயோ கஷ்டம் அப்படிங்கிறார் நாராயண பட்டத்திரி. விரஜானி ஹா வத்தஹ, ஐயோ கஷ்டம், இந்த வருத்தமா இருக்கு இல்லையா. யார் வருத்தப்படுறாளாம்? விரஜபூமியில் இருந்தவாள்லாம் நம்மளுடைய அந்த இது போயிடுத்தே, பகவான் இதை விட்டு கிளம்பிட்டானே அப்படின்னு வருத்தப்படுறா கிருஷ்ணா. அந்த வருத்தமும் எனக்கு அப்படியே இந்த ஸ்க்ரீனில் சில பேர் அந்த ஸ்க்ரீனை 50% வச்சுட்டு பேசுவா இல்லையா, பாப்பா இல்லையா, அந்த மாதிரி 50% நீ விரஜபூமியில் இருக்கிறது தெரியுது, அவ படுற கஷ்டங்கள் தெரியுது, இருந்தபோது இருந்த நிலைமையும் இப்போது அவர்கள் படுற கஷ்டம்னு எனக்கு தெரியுது. இங்கே பாத்தியா, நீ எங்கேயோ உட்கார்ந்துருக்கிற ஒரு கூனிக்கு போய் ஒரு தையல்காரனுக்கு இவனுக்கெல்லாம் அருள் பண்ணிட்டு இருக்க, இடம் மாறிட்ட போல் இருக்கு கிருஷ்ணா, எனக்கு என்னைக்கு நீ அருள் பண்ண போற அப்படின்னு கடைசியில அடுத்த ரெண்டாவது ஸ்லோகம் முடிஞ்சு கேட்க போறார் பலஸ்ருதியில. அதாவது ஏஷ்யா மீதி விமுக்தியா அபி பகவன் ஆலே பதார்த்தியதயா தூராத் காதரயா நிரீக்ஷித கதிஸ்துவம் பிராவிஷோ கோபுரம் ஆகோஷான் அனுமித த்வத் ஆகம மகா ஹர்ஷோல்ல தேவகி அத் தேவகி சஹா அத்தேவகி வக்ஷோஜ பிரகலத் பயோர சமிஷாத் துவத் கீர்த்தி அந்தர்கதாக. அதாவது எனக்கு ஒன்னை விட்ட வேற யார் பகவான் இருக்கிறா? ஹே பகவானே, தங்களை விட்டு பிரியறதுக்கு மனசில்லாத இருக்க பார்க்கிற எல்லாருக்கும் தங்களை விட்டு பிரியறதுக்கு மனசே இல்லை கிருஷ்ணா. என்ன பண்ண போறேன், நீ என்னது பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு அவாகிட்ட சொல்லிட்டு வந்துட்ட. யார்கிட்ட? விரஜபூமியில் இருக்கிறவாகிட்ட சொல்லிட்டு வந்துட்ட. அவெல்லாம் தங்களை விட்டு பிரிய தைரியமற்றவாளா இருக்கா. அப்படியே அது எப்படி இருக்காம், ரொம்ப ஒடுங்கி போயிட்டாளாம், கூனி குறுகி போயிட்டாளாம். ஒவ்வொரு நாளும் உன்னை எதிர்பார்த்து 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 கூனி குறுகி போயின்னு இருக்கா கிருஷ்ணா. ஆனா இந்த இடத்துல நீ பண்ற ஆரவாரம் இருக்கே, உன்னை எங்கிருந்தோ உன்னுடைய சப்தம் காதுல கேட்டுருத்து. அந்த ஜன்னல்லேருந்து ஒரு தேவத்தை ஒருத்தி பார்த்துட்டு இருக்கா. யார் தெரியுமா கிருஷ்ணா அந்த தேவதை? உன்னுடைய அம்மா தான், தாயார் தேவகி. அவளுக்கு உன்னுடைய வாசனை போயிடுத்து. அந்த வாசனையில அந்த ஜன்னல்லேந்து உன்னை பார்த்துட்டே இருக்கா. என்ன பார்க்கிறா? தன்னுடைய ஸ்தனங்களை அப்படியே சொரியறதான், பால் சொரியறதா, அன்பு அப்படியே. உனக்கு எப்படி அன்பு சொரியுமோ தேவகிக்கு அந்த அளவுக்கு அன்பு உன்னை பார்த்த உடனே தெரிஞ்சிடுத்து கிருஷ்ணா. அப்படிப்பட்ட கீர்த்தி உன்னுடைய புகழ் பரவிண்டே இருக்கு. உன்னை எல்லாரும் எதிர்பார்த்துன்னு இருக்கா. யாரு? கம்சன் உட்பட எதிர்பார்த்துன்னு இருக்கா. எதுக்குங்கிறது அடுத்த ஸ்லோகத்தை சொல்றாரு பாருங்க. இந்த தரம் இல்லை, நீ அடுத்த தரமாவது, அதாவது அடுத்த தசகத்திலேயாவது அடுத்த தசகம் வந்து கம்சவதம்.
ஆவிஷ்டோ நகரீம் மகோத்சவம் அதீம் கோதண்ட சாலாம் விரஜன் மாதுர்யேண அனு தேஜசா நு புருஷைஹி தூரேண தத்தாந்தரஹ தத்த அந்தரஹ தது அந்தரஹ ஷட்பிர்பூஷிதம் அர்ச்சிதம் வரதனுர் மாமேதி வாதாத் புரஹ பிராகிருஷ்ணா சமரோபய கிலஹ சமா அங்கராக்ஷீப அங்கராக்ஷபி. அதாவது பெரிய உற்சவத்தோட கூடியது, பெரிய உற்சவம், மகோத்சவம். அந்த மகோத்சவமான என்னது, இந்த பட்டணத்துக்குள்ள செஞ்சுட்டு இருக்கு, உள்ள போயின்னு இருக்கு. அந்த எங்க நீ போற, வில் வச்சிருக்கிற சாலைக்கு போற அப்படிங்கிறார். சௌந்தர்யம், தேஜ விசேஷம், இப்படி தேஜசாகா நு சௌந்தரியத்தோடையும் தேஜஸோடையும் எல்லாரும் காவல் காக்கக்கூடிய, அங்க இருப்பவர்கள் காவல் காக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வெகு தூரத்திலிருந்து நீ வந்துட்டே இருக்க. அந்த இடத்துல ஒரு மூலையில வில் ஏதோ ஒன்று வச்சிருக்கான். அந்த வில்லை எடுத்து நான் ஏற்றி அதை தொடுத்து பானமாக, பானத்தை தொடுத்து பலமாக இழுத்தீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். இப்போ நாம முதல்ல பார்த்த மாதிரி இவர் எங்கேருந்து எடுக்கிறார்? பகவான் ஸ்ரீமத் பாகவதத்தில் எழுதியிருக்கு, ராமாயணத்தினுடைய கண்டினியூவேஷனாக வந்துட்டே இருக்கு. அதனுடைய கண்டினியூவேஷனாக நம்ம 3 பார்த்துட்டோம். இந்த 4வது கண்டினியூவேஷன் அங்கே உடஞ்சி போச்சு அப்படிங்கிறதுனால யாரு பட்டத்திரி சொல்ற, எல்லாரும் மா மா இதி சாதாது புரகம், வேண்டாம் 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 வேண்டாம். எங்கேயோ ஒரு டிவியேஷன். எப்படி ஒரு குனிக்காக நீ டிவியேட் பண்ணி போனாயோ, இன்னைக்கு பெரிய பெரிய ஒரு பெரிய அரசியல்வாதிகள்லாம் வரான்னு வச்சுக்கோங்க, அவளுக்குன்னு ஒரு சர்டைன் பிளேசஸ் இருக்கும். இந்த ரூட் வழியாக இப்படி தான் வரணும். ஒரு மோடியோ ஒரு அமித்ஷாஜியோ ஒரு அண்ணாமலைஜியோ வரான்னா அவளுக்கு ஒரு பெரிய இது இருக்கும். அதை விட்டு திடீர்னு யாரையோ பார்த்துட்டு யாரோ கூப்பிடுறா, ஒரு குழந்தை கூப்பிடுறது அப்படின்னு கையசைத்துட்டு அந்த இடத்துக்கு போனான்னா இங்கே இருக்கிறவ சொல்கிறானா வேண்டாம் வேண்டாம் கூடாது கூடாதுன்னு. பகவான் எதுக்கு போறான்னு பகவானுக்கு தானே தெரியும். அதான் பட்டத்திரி சொல்றார், அங்கே இருக்கக்கூடிய என்னது பிராகிருகாக சமரோபயா, அங்கே இருக்கக்கூடியது எடுத்து எதை வில்லை ஆஞ்சிதம் வரகுணுகு வரதனுகு, எது அந்த சிறந்த வில், பூஜிக்கப்பட்ட வில் எடுத்து அதை நானேற்றி பானத்தை தொடுத்து பலமாக இழுத்த உடனே என்னாச்சு, அந்த வில்லும் முறிஞ்சு போச்சு அல்லவாங்கிறார் பகவான். அபி கில, அதுவும் முறிந்து விட்டது, முறிய செய்தீர்கள் அப்படிங்கிறார். வேற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இதற்கு, அந்த விஷயத்தை நம்ம அடுத்த தசகத்தில் என்னுடைய எக்ஸ்பேன்ஷன் பார்க்கலாம். இப்போ இது எதற்கு அப்படின்னா, இவர் என்ன சொல்றார் பட்டத்திரி, தன்னை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறாராம். ஆஹா, கையில் இருக்கிற ஒரு கம்பை எடுத்து சுற்றி பார்க்கறது, கம்பு சுத்த முடியுது. பக்கத்தில் இருக்கிறனுடைய வாள் எடுத்து சுற்றி பார்க்கறது, வாள் சுத்த முடியுது. அந்த மாதிரி நீ என்ன பண்ணிருக்க, கம்சனை கொல்றதுக்கு முன்னாடி அது வாளால் கொல்ல போகிறாயா, இல்லை உன்னுடைய வேலால் கொல்ல போகிறாயா, இல்லை ஒரு அம்பு எடுத்து கொல்ல போகிறாயா என்பதற்கு இதுக்கு முன்னாடி நீ ஒரு டெஸ்டிங் ஸ்பேஸா இதெல்லாம் அப்படின்னு சாதிக்கிறார். ஹே பிரபுவே, அதை அடுத்த பாசுரத்தில் சொல்றார் பாருங்க. ஸ்வ கம்ச க்ஷபணோ சவசிய புரத பராம்பர துரியோபமஹ தூர்யோபமஹ தூர்யஹ தூர்யோபமஹ சாபத்வம்ச மகாத்வ நிஸ்வத நிஸ்தவ விபோ தேவான ரோமாஞ்சயத் கம்சஸ் அப்பி ச வேபதுஸ்ததித கோதண்ட கண்டத்வயி சண்டாப்யாஹத தக்ஷி புரூரஷவைஹி அதஹ கூலிதோ பூஃபயத். அதாவது கிருஷ்ணா, ஹே பிரபுவே, மறுநாள் நடக்கப் போகிற கம்சவதம் அப்படிங்கிற உற்சவத்திற்கு நீ முன்னாடி ஆரம்ப பேரிகை ஒப்புமை பார்த்துக்கிறியா? தங்களுடைய வில் முறிந்ததுனால அந்த பேரிரைச்சல் எல்லா தேவ உலகம் ஃபுல்லாக கேட்டிருத்தான். இது வரைக்கும் என்ன அழகாக சொல்றார் பாருங்க. பகவான் வந்தது யாருக்குமே தெரியல அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் சாஃப்டா வந்துட்டு இருக்கான். பகவான் ஒருத்தரை மோட்சம் அனுப்ப போறான், அல்லது யாருக்காவது நல்லது செய்ய போறான், ஐஸ்வர்யம் பலம் கொடுக்க போறான்னா அதை உலகத்துக்கு சொல்றதே இல்லை. ஏன்னா அது அவனுக்கும் தன்னுடைய பக்தனும் இருக்கக்கூடியது. வேற ஏதோ செய்ய போறான்னா எல்லாருக்கும் தண்டோரா போட்டு சொல்லிடுறான். அதைத்தான் சொல்றார். அப்பதான் தேவர்களெல்லாம் மயிர்கூச்சல் எறியதான். என்னதான் ரோமாஞ்சயத்து. அந்த தேவர்களுக்கெல்லாம் இந்த சப்தம் கேட்ட உடனே எட்டி பார்க்கிறா. மேலேருந்து அவருக்கெல்லாம் மயிர்கூச்சல் எரிஞ்சது. கம்சஸ்துதிகி கம்சஸ்து தனுஷோ பங்கம் ரக்ஷீணாம் ஸ்வபலஸ்ய ச வதம் நிசம்ய கோவிந்த ராம விக்ரீடிதம் பரம் அப்படிங்கிறது பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது. இந்த தனுஷ், நீ என்ன பண்ற, இந்த தனுவை எடுத்து ரக்ஷீணாம் ஸ்வபலஸ்ய உன்னுடைய பலத்தை நீ சோதிச்சிக்கிற, விக்ரீடிதம் பரம் விளையாட்டாக, யாரு கோவிந்தராம, கோவிந்தனாகவும் ராமனாகவும் கிருஷ்ணனாகவும் இருக்கக்கூடிய நீ விளையாட்டாக செஞ்சது எல்லாருக்கும் அது என்ன நடக்க போறதுன்னு தெரியல. ஆனால் பகவானே ஹே கிருஷ்ணா, உனக்கு எல்லாமே விளையாட்டு தான். அந்த ரெண்டு துண்டாச்சு பத்தியா, எது அந்த வில்லு இரண்டு துண்டானதுல அங்க இருக்கிற காவல்காரரெல்லாம் அலறி அடிச்சுன்னு ஓடினாளாம்.
எங்கே ஓடுறா? இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு. எதற்கு இன்ஃபர்மேஷன்? கம்சனுக்கு. கம்சனுக்கு முன்னாடியே தெரியும். அவன் அப்பப்போ இந்த எஸ்எம்எஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் இல்லையா? அவளுக்கு கையில் வச்சிருக்கிறத பேசாமல் ஒருத்தன் போகிறான்னா ஒன்றும் தெரியாது. அவன் ஏதோ ஒரு துவம்சம் பண்ணிட்டு போகிறான், ஏதோ ஒரு நிகழ்ச்சியை செஞ்சுட்டு போகிறான் அப்படின்னா உடனே இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். இங்கே இருக்கிறவன் அதை பார்த்த உடனே இந்த தனுர் வந்து இரண்டா பொழந்துருத்து ஒருத்த வந்து அந்த குழந்தை ஒரு 11 வயது பாலகன் அதை உடைத்து விட்டான் அப்படின்னா கம்சனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் போயிடுத்து. அது ஒரு பெரிய பெருமை அல்லவா உனக்கு அப்படின்னு கேட்கிறார் பட்டத்திரி. அடுத்ததுல பலசுட்டியாக அடுத்த ஸ்லோகம் சொல்றார். சிஷ்டைஹி துஷ்ட ஜனைஹி ச ச திருஷ்ட மகிமா பிரீத்தியா ச பீத்யா ததஹ சம்பச்சன் புரசம்பதம் பிரவிச்சரன் சாயம் கதோ வாட்டிகாம் ஸ்ரீதாம்னா சக ராதிகா விரஜகம் விரஹஜம் கேதம் வத வதன் பிரஸ்வபன் ஆனந்த ஆனந்த அவதார காரிய கடனாத் வாசேத சம்ரக்ஷமா. யாரோடு நீ? ஸ்ரீ தாம்னா, தாமுவோட வந்திருக்க. யாரு? பலராமனோட வந்திருக்க. ஹே குருவாயூரப்பா, வாதபுரீஷா வாதேஷா, ஹே குருவாயூரப்பா, சாது ஜனங்கள்லாம் பிரீத்தியா இருக்கா, துஷ்ட ஜனங்கள்லாம் பயத்தோட இருக்கா. அப்படிப்பட்ட உன்னுடைய முகம் மகிமையை இந்த பட்டணத்தில் இருக்கிறவா அத்தனை பேரும் சுற்றியே பார்த்துட்டு இருக்கா. சம்பஷ்யன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா அத்தனை பேரும். புற சம்பதம், பட்டணத்தில் இருக்கிறவா அத்தனை பேரும் உன்னுடைய சாது ஜனங்கள்லாம் பிரீத்தியோட பார்க்கறா, துஷ்டர்களெல்லாம் பயத்தோட பார்க்கறா. அதாவது வசனம் சொல்லுவா இல்லையா, மாலைக்கண் இருக்கிற மஞ்சக்காமான நோய் இருக்கிறவனுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளா தெரியும்னு. அந்த மாதிரி என்ன சிந்தனையில நமக்கு ஓடுறதோ அதனுடைய பலன்தான் தெரியும். ஸ்ரீதாமாவோடு ராதையின் பிரிவினால உண்டான வருத்தத்தை சொல்லிக்கொண்டும் இந்த அவதார பிரயோஜனம் நடக்கிறதுக்காகவும் ஆனந்த ரூபியாக இருக்கக்கூடியவனுமான தாங்கள் விரஜ பூமியிலிருந்து இந்த மதுராபுரிக்கு வந்தீர்களே, தங்களை நானும் நமஸ்கரிக்கிறேன், என்னையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற பலஸ்ருதியோட ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி இந்த தசகத்தை முடிக்கிறார். அடுத்த தசகம் கம்சவதம்.